வணக்கம் அன்பான பெற்றோர்களே, நீங்கள் யோசித்திருக்கிறீங்களா நம்ம குழந்தை விளையாடுவது சும்மா டைம் பாஸா அப்படின்னு? உண்மையிலே விளையாட்டு மூலமாக குழந்தை நிறைய விஷயங்களை கற்றுக்குது. ஆமாம், ஒரு சின்ன பந்தை உருட்டும் போது கூட அவங்க மூளையில் ஆயிரக்கணக்கான புதிய கனெக்ஷன்ஸ் உருவாகுது. அந்த சின்ன விளையாட்டு தான் நாளைக்கு பெரிய ஃப்யூச்சரை கொடுக்கும். அப்படின்னா மூன்று வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு என்ன விளையாட்டு விளையாடலாம், அதனால் என்னென்ன பயன் அப்படிங்கிறத பார்ப்போம். பிறந்து ஆறு மாத குழந்தைகளுக்கான விளையாட்டு அப்படின்னா அது ஒலி விளையாட்டுகள் தான். பெல் சவுண்டு வர்ற மாதிரியான பொம்மைகள், கிலுக்கு, அப்புறம் அம்மா அப்பாவுடைய சிரிப்பு, பேச்சு, இதெல்லாம் காப்பி பண்ணும். அப்புறம் கண்ணாடியில் தன்னோட முகத்தை பார்த்து சிரிக்கும். இது எல்லாம் தான் குழந்தையோட சென்சரி டெவலப் ஆகிறதுக்கு ரொம்ப முக்கியம். அதாவது பார்வை, கேட்கும் திறன், தசை வளர்ச்சி, பாண்டிங் எல்லாமே வளருது. ஒரு வயது குழந்தைங்களோட விளையாட்டு அப்படின்னா பந்தை உருட்டுறது, அதை பிடிக்கிறது, அப்புறம் ஓடு பிடி அப்படிங்கிற மாதிரி முகத்தை மறைச்சிக்கிட்டு திரும்ப காட்டுறது. இது குழந்தை இருப்பது மறைவது அப்படிங்கிறத கற்றுக்குது. கையை தட்டிக்கிட்டே பாட்டு பாடுறது, கதை சொல்கிறது, இதனால் ரிதம், மியூசிக் இன்டெலிஜென்ஸ் டெவலப் ஆகும். அப்புறம் மூமெண்ட் ஸ்கில், புரிந்து கொள்ளும் திறன், கண் கை ஒருங்கிணைப்பு எல்லாமே மேம்படும். ரெண்டு வயது குழந்தையோட விளையாட்டு அப்படிங்கிறது ஒரு சின்ன பாட்டு பாடி நாம் டான்ஸ் ஆடினா குழந்தையும் ஆள ஆட ஆரம்பிக்கும். பார்த்துருக்கிறீங்களா? சின்ன சின்ன பிளாக்ஸ் வச்சு விளையாடும், குட்டி கிச்சன் செட்டு, டாக்டர் கிட்டு இதெல்லாம் வச்சு விளையாடுவாங்க. இப்போ நான் இன்ஜெக்ஷன் போடுறேன் அப்படின்னு இன்ஜெக்ஷன் போடுற மாதிரி ஆக்ஷன் காமிப்பாங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டில் நடந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? அதே போல் வீட்டில் சுவரில் எல்லா இடத்துலையும் பென்சிலால் க்ரையான்ஸால் கோடு போடுறது, கிறுக்கிறது எல்லாமே இந்த வயசில் நடக்கும். இதை நாம் தடுக்கக்கூடாது. இதனால் மொழி வளர்ச்சி, க்ரியேட்டிவிட்டி, பொறுமை, ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில் எல்லாமே டெவலப் ஆகும். மூன்று வயது குழந்தையோட விளையாட்டு அப்படிங்கிறது இந்த வயசில் தான் ரோல் ப்ளே பண்ண ஆரம்பிப்பாங்க. டீச்சர் மாதிரி, கடைக்காரங்க மாதிரி குரூப் ப்ளேக்கு தயாராவாங்க. அதனால் பாலை வச்சு பாஸ் பண்ணி விளையாடுறது, பொம்மையை வச்சு தானே ஏதாவது பேசுகிறது, கதை சொல்கிறது, இதெல்லாம் பண்ணுவாங்க. அப்புறம் ரொம்ப ரொம்ப மு முக்கியமானது தண்ணியில் மண்ணில் சூப்பராக விளையாடுவாங்க. பார்த்துருக்குறீங்களா? இதனால் ஷேரிங், டீம் ஒர்க்கு, க்ரியேட்டிவிட்டி, மொழி வளர்ச்சி எல்லாமே டெவலப் ஆகும். இப்போ உருவாகிற டெவலப்ஸ் எல்லாம் தான் அவங்க ஃப்யூச்சரை சூப்பராக உருவாக்கும்.
அப்போன்னா குழந்தைக்கு என்னென்ன பயன்கள் அப்படின்னா, குழந்தையோட மூளை வளர்ச்சி, பாச பிணைப்பு, பாதுகாப்பான உணர்வு, கிரியேட்டிவிட்டி எல்லாமே டெவலப் ஆகும். சமூக திறன்களை உருவாக்கும் விளையாட்டு அரங்கமாக அவங்க மாறிடுவாங்க. மொழி வளர்ச்சி மேம்படும். புத்தகத்தில் இல்லாத மறைவான பாடங்களெல்லாம் அவங்க கற்றுக்குவாங்க. மன அழுத்தத்தை கரைக்கும் மருந்தாக கூட இந்த விளையாட்டு மாறிடும். எல்லா இன்டெலிஜென்ஸும் டெவலப் ஆகும். இந்த இன்டெலிஜென்ஸ் எல்லாமே டெவலப் ஆகி இருக்கிறதா என்கிறத அறிவியல் முறைப்படி நாம் சீக்கிரமாக கண்டுபிடிக்கலாம். அது எப்படி அப்படிங்கிறத வரும் வீடியோவில் நான் சொல்கிறேன். இப்போ விளையாட்டு முக்கியமானதா தேவையா? நீங்களே யோசிச்சுக்கோங்க. ஒரு நாள் ஒரு அம்மா தனது ரெண்டு வயசு மகனை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த குட்டி பையன் வீட்டில் இருந்த சின்ன பேப்பர் கப்புகளை எடுத்து ஒன்றின் மேல் ஒன்று வைத்து டவர் கட்டி கொண்டிருந்தான். அம்மா சிரிச்சுக்கிட்டே கேட்டாங்க, கண்ணா இது என்ன விளையாட்டு அப்படின்னு. அந்த குட்டி பையனுடைய பதில் சிரிப்பாக மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் அந்த டவர் கட்டும் போதே அந்த குட்டி பையன் அளவு, சமநிலை, கை கண் ஒருங்கிணைப்பு எல்லாத்தையும் கற்றுக்கிட்டான். ஒரு தடவை டவர் இடிஞ்சு விழுந்ததும் அந்த குட்டி பையன் பொறுமையையும் மீண்டும் முயற்சிக்கும் தைரியத்தையும் கற்றுக்கிட்டான். அம்மாவுக்கு இப்போதான் புரிஞ்சுது, இது வெறும் விளையாட்டு மட்டுமில்லை, என்னோட குழந்தையின் எதிர்கால கட்டிடம் கட்டும் முதல் படி என்று. அப்படின்னா பேரண்ட்ஸ் என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு விலை உயர்ந்த டாய்ஸ் தான் வேணும் அப்படிங்கிறது இல்லை, வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் மட்டுமே போதும் தான். செகண்ட், தினமும் குறைந்தது முப்பது நிமிடங்கள் குழந்தையோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கணும். தேர்ட், ஸ்க்ரீன் டைமை குறைத்து ரியல் பிளேக்கு நாம் என்கரேஜ் பண்ணணும். ஃபோர்த், சின்ன விளையாட்டு விளையாண்டா கூட பாராட்டணும். பாலை தூக்கி போட்டால் கூட பாராட்டணும். அன்பான பெற்றோர்களே, விளையாட்டு என்பது சின்ன சின்ன ஃபன் இல்லை, இது உங்கள் குழந்தையோட மூளை, மனம், எதிர்காலம் இவற்றையெல்லாம் கட்டும் பெரிய அடித்தளம். இன்று டவர் கட்டும் அந்த சின்ன கை தான் நாளைய வாழ்க்கையையே கட்டும். இன்று பந்து பகிரக்கூடிய அந்த சின்ன மனசு தான் நாளை மனிதர்களை இணைக்கும். அதனால் உங்கள் குழந்தையுடன் விளையாடுங்க. ஏன்னா இந்த பருவம் மீண்டும் வராது. Play is the foundation of life long learning. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு செல்லங்க வித்தியாசமாக விளையாண்டாங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் பயனுள்ள தகவலுடன் சந்திப்போம். நன்றி.